நாளைய தினம் திருச்சி சிவாவை கண்டித்தும் நாடாளுமக்கு சார்பாக ஒரு கண்டனை ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதற்கான முயற்சியை அதாவது திருச்சி சிவாவை தான் ஏர்போர்ட்ல வச்சு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சசிகலா புஷ்பா வந்து அந்த நாயை செருப்பால அடிச்சாங்க எப்படி அந்த நாயை செருப்பால அடிச்சாங்க அந்த மாதிரி அடி வாங்கி கூட அந்த அளவுக்குலாம் இன்னும் புத்தி வரல பெருந்தலைவர் காமராஜர் வந்து தங்கும் மொழியல்ல தங்குறதுக்கு வந்து கலைஞர் ஏசி போட்டு கொடுத்தாராம் திமுகவிடம் நாட்டை கொடுப்பதும் ஒன்று என்று பேசியவர் காமராஜர் அவர்கள் ஏற்றுக்கொண்டதே கிடையாது திராவிட கொள்கைக்கும் திராவிட சித்தாந்தத்திற்கும் எதிரானவர் நமது பச்சை தமிழன் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் அதாவது பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் புகழுக்கு இருக்கிழப்பு செய்ய வேண்டும் பெருந்தலைவர் காமராஜரின் புகழ் இப்போ ஐயாவை தமிழகம் முழுவதும் சீரும் சிறப்புமாக வெகு சிறப்பாக இன்னைக்கு வந்து அனைத்து சமுதாய மக்களும் அனைத்து கட்சியை சார்ந்தவர்களும் வளரும் தலைவர்களும் வளர்ந்த தலைவர்களும் கொண்டாடிய வைத்தெரிச்சல் தாங்க முடியாம திருச்சி சிவா அவர் பேசுறதா தான் நம்ம பார்க்கணும் ஐயா திருச்சி விவசாயியா ஐயா வந்து சூப்பரா ஒரு விளக்கம் சொல்லி இருந்தார் அதாவது வந்து ஒரு பைத்திய மெண்டல் இந்த வந்து சொல்லணுமா ஐயா வந்து வந்து அதாவது அவர் வந்து காங்கிரஸ் கட்சியில் இருந்தாலும் திமுக கூட்டணியில் இருந்தாலும் ஐயா வேலுசாமி அவர்கள் வந்து தெல்ல தெளிவாக தன்னுடைய கருத்தையும் எதிர்ப்பையும் திருச்சி சிவா போன்ற பைத்தியகாரர்களை நாம் மேல வைக்காமல் அனுப்பியது எவ்வளவு தவறு அப்படின்ற விஷயத்தையும் ஐயா அவர்கள் சொல்லியிருந்தாங்க அதே விஷயத்தான் அகில இந்திய நாடாளுமன்ற சபையும் இன்னைக்கு திமுகவுக்கு நாங்கள் வந்து எடுத்து சொல்ல கடமைப்பட்டிருக்கோம் அந்த இந்த மாதிரி வந்து மாநில துணை பொதுச்செயலாளர் பதவி அலங்கரிக்கிறீங்க எதுக்கு இது போன்ற மறைந்த தலைவர்களுடைய புகழுக்கு களங்கம் விளைவிக்கும் மின்டல்களாம் வந்து நீங்க துணை பொதுச்செயலாளர் பதவி தெரிவிக்கிறார் இது போன்ற பரதேசிகளை நீங்கள் ஊக்குவிப்பதை நிறுத்த வேண்டும் அப்படி இல்லைன்னா வருகின்ற சட்டமன்ற தேர்தல் திமுகவிற்கு பட்டை நாமம் போடக்கூடிய தேர்தலாக அமையும் இந்த நேரத்தில் நாங்க தெரியப்படுத்த கடன் பட்டு மட்டும் இல்லாம இந்த மாதிரி மென்டல் பேசுறத தயவு செய்து கட்சி சார்பா ஒரு கண்டனம் கொடுத்து தடுத்து நிறுத்துங்க நீங்கள் கடுந்த தவறினால் நாராயணுடைய மொத்த கோபம் திமுகவை தான் சேரும் ஏன்னா இவர்கள் திமுகவின் பிரதிநிதி என்ற அடையாளத்துடன் இது போன்ற தவறுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் இருக்கிறார்கள் என்பது திமுக தலைமைக்கு சுட்டிக்காட்ட கணப்படுகிறோம் அகில இந்திய நாடார் மகாஜன சபை நிறுவன தலைவர் கே எஸ் என் கார்த்திகேய நாடா